அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நடைபெறுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை மிக அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி கூடுதலான தைரியம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் அதே மாதிரி துணிச்சல் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய சகோதர ரீதியாக இளைய சகோதரருடைய சப்போர்ட்டிவ் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அவங்கள நீங்கள் வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது எடுத்த காரியத்தில் வெற்றி காணக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு. இந்த உறவுகள் ரீதியாக மனக்கசப்பு இருந்தாலும் விலகி ஃபேவரபுளாக மாறக்கூடிய தன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. அதை விட முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்க அமைப்பு பார்த்திங்கன்னா நகை சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா செயினாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா நெக்லஸாக இருக்கட்டும், இது மாதிரி ஒரு பொருள் எடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இல்லை அடமானம் இருக்குது அப்படின்னா அதை திருப்பக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது தாங்க. அது மட்டும் இல்லாமல் வருமான ரீதியான விஷயத்தில் கம்யூனிகேஷன் ரீதியாக வருமானம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு அபரீதமான லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உண்டுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் இந்த மாதம் நீங்கள் தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய அமைப்பும் வெற்றி வாகை சூடக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னே சொல்லலாங்க. சற்று அலைச்சல் உண்டு. வீட்டில் அதிகமாக தங்குறது அமைப்பை விட அதிகமாக வெளியில் போகக்கூடிய அமைப்பு அலைச்சல் அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் விரயம், அதாவது வீடாக இருக்கட்டும் வாகனமாக எது இருக்கட்டும், நீங்கள் அதை விற்கணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அதில் இருக்கிற தடைகள் விலகி அந்த வாகனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் அதன் ரீதியான லாபத்தை பெறக்கூடிய தன்மையும் உண்டு. பொதுவாகவே உடல் ஆரோக்கிய சார்ந்த விஷயங்கள்ல கேது பகவான் அமர்ந்திருக்கிறதுனால சிறு சிறு தொந்தரவுகள் வந்து போகக்கூடிய தன்மைகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் செலுத்துங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த செயல்பாடுகள் வெற்றியாகவும் மன மகிழ்வாகவும் முடியக்கூடிய தன்மை உண்டு. குழந்தைகளுக்கான சுப விரயங்கள், அதனோடு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது வர்றது, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதெல்லாம் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்னே சொல்லலாங்க. வேலை சார்ந்த விஷயங்களை சற்று இடமாற்றம் சார்ந்த நிகழ்வுகள், அலைச்சல் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக சந்திப்பீங்க. ஒரு சிறு தொகையாவது கடன் அடைக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னே சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகளிடையே சிறு சிறு சங்கட்டங்கள் வருவதும் மறைவதுமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து போனாலே போதுமான விஷயமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உறவுகள் மத்திய ஒன்று விட்டு உறவுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா உறவுகள் ரீதியாக மனக்கசப்புகள் வந்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. தேவையில்லாத ஒரு விஷயத்துல நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்ல விஷயங்க.
அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் இணக்கங்கள் நடைபெறக்கூடிய தன்மை உண்டு. தந்தை அப்படின்னு ஒரு உறவுகள் ரீதியாக அவங்களுக்கு செலவுகள் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேர காலங்களில் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரட்டிப்பான தன வருவாயும் அதன் ரீதியான அலைச்சல் ஆதாயமான அமைப்பாகவும் இருக்குங்க. அதே மாதிரி முதலீடு சொத்துக்களாக மாற்றக்கூடிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு ஜாக்பாட்டாக ஒரு அமைப்பை கொடுக்கும். இரண்டாவதாக மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள், இதை சார்ந்த செயல்பாடுகள் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாங்க. நண்பர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா சுபமான செலவுகள், சுபமான அலைச்சல்கள், அதனோடு உல்லாச பயணம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்ற ஒரு அமைப்பு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் தூக்கம் சார்ந்த விஷயங்கள் அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு திட்டம் போடும் தன்மைகள் அதீதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடிய அமைப்புன்னே சொல்லலாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனிக்கணும். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கமிஷன் கலைத்துறை சார்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு அபரீத லாபமும் மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய அமைப்பும் எதிர்பார்த்த விஷயம் கூடி வரக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். காதல் விருப்பம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது ஒரு துணிச்சலையும் அதன் ரீதியான செயல்பாடுகள் ஃபேவரபிளாக மாறக்கூடிய தன்மையும் ஒரு பயணம் சார்ந்த விஷயங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை உருவாக்கக்கூடிய தன்மை உண்டு. வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பும் தொழில் பார்க்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான ஒரு அமைப்பு நல்ல ஒரு அமைப்பிலையும் இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது இதுக்கு முன்னாடி நீங்கள் செயல்படுத்திய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய பெண்டிங் எல்லாம் நிவர்த்தியாகி அதனால் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைப்புகள் ரீதியாக அப்படிங்கும்போது குழந்தைகள் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு உடல் தொந்தரவுகள் சிறு சிறு அளவுகளை வந்து போகக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி வயதானவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சற்று அலைச்சல் இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக தேவையில்லாத அலைச்சலை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மைகள் நல்லா இருக்குங்க. அதே மாதிரியாக வேலை ரீதியாக பார்க்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜென்ரலாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அபரீதமான லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னே சொல்லலாங்க. அப்போது இந்த ஆவணி மாதம் அப்படிங்கும்போது மிதுனராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு சுப விரயங்கள், அடுத்தடுத்து பயணங்கள், நல்ல ஒரு செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. மனைவி ப்ளஸ் கணவன் இது மாதிரியான உறவுகள் ரீதியாக உங்களுடைய எதிர்பாலினத்தினால உங்களுக்கு பொருளாதார ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.